சார், காலபுருஷனுக்கு பதினொன்று கும்பம் மீனத்துலேருந்து வக்கரமாக வர பார்க்குறாரு.
ம்
என்ன சார் நடக்க போகுது கும்பத்துக்கு?
தயவு செய்து ஷேர் மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்டு, பணம் ஹெல்ப் பண்றேன், நகை ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன், இல்லை ஃப்ரெண்டு நகையை நாங்கள் வாங்கி வச்சேன், மாட்டிக்கிட்டீங்கன்னா பன்னெண்டாம் இடம் வச்சு செஞ்சிடும். சிறைவாசம் என்பதே பன்னெண்டு தான். கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் திருவண்ணாமலை மேலே ஒரு அளப்பரியாத மோகம் இருப்பதை நான் சேலஞ்ச் பண்ணி சவால் பண்ணி சொல்ல முடியும் சார். அவங்களுடைய கொள்கையில சரின்னு ஒண்ணு பட்டுருச்சுன்னா அது சரிதான். கும்பராசிக்காரர்கள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, இறைவன் சொன்ன மட்டும் கேட்பாங்க. உங்களுடைய கர்மா கண்டிப்பாக அந்த இடத்துல கும்பராசிக்காரர்களுக்கு தீரும் சார். கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த வக்ர சனி பயிற்சி காலகட்டத்திலே
சுகமே சொல்ல சார்.
சுகமே சொல்ற சார்.
சார், காலபுருஷனுக்கு பதினொன்று கும்பம் மீனத்துலேருந்து வக்கரமாக வர பார்க்குறாரு.
ம்
என்ன சார் நடக்க போகுது கும்பத்துக்கு வக்ரசனி?
இப்போ இந்த கும்பம் வந்து ஒரு இன்ஃபினிட்டி மாரி சுத்திக்கிட்டே இருக்க போகுது.
ம்
எங்க சுத்தினாலும் முடிவே இல்லாம ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, நீ எங்கேயும் இந்த கோட்டை தாண்டி நீ போக முடியாதுன்ற மாதிரி ஒரு வலையில், அது வலைன்னு சொல்லலாம். சில பேருக்கு இன்ஃபினிட்டி வந்து பெரிய சக்சஸ் கொடுக்கும் சார். இப்போ என்னுடைய ரொம்ப வேண்டியப்பட்ட ஒரு ஃபேமிலியில பசங்க வந்து பாத்தீங்கன்னா கையில் இன்ஃபினிட்டி போட்டிருக்காங்க.
ம்
ஏமா போட்டீங்கன்னு கேட்டா, சார் அது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிக்காக போட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இந்த இன்ஃபினிட்டி வந்து முதல்ல என்ன சொல்ல வருது, கும்பராசிக்கு ஏன் இன்ஃபினிட்டி நம்ம கதையை உள்ள வருது, ஏன் இந்த இயற்கை வந்து இன்ஃபினிட்டி ஏன் சொல்லுது அப்படின்னா, இப்போ இன்ஃபினிட்டி அப்படியே நேரா ஸ்ட்ரைட்டா ஹரிசாண்டலா இல்லாம வெர்டிகலா போட்டோம்னா எட்டு, சைட்ல திருப்பி போட்டாதான் இந்த இன்ஃபினிட்டி, ஹரிசாண்டல்ல போட்டா இன்ஃபினிட்டி, வெர்டிகல்ல போட்டா எட்டு.
எட்டு சனி. ம் இன்ஃபினிட்டி. ம்
சார் ஒரு கர்மாவை தானே அனுபவிச்சுக்கிறேன், என்னுடைய கர்மாவை நான் அனுபவிச்சுக்கிறேன், எனக்கு யாரும் வந்து தடுக்காதீங்க. ஏன்னா இந்த ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் எல்லா நம்பருமே ஒரு கனெக்ஷன் இல்லாத போயிடும். எட்டு மட்டும்தான் தொடங்கிய இடத்துல வந்து முடியும். எங்க ஷார்ட் பண்ணீங்களோ அங்கேயே வந்து முடியக்கூடிய ஒரே எண் எதுன்னு கேட்டீங்கன்னா எட்டு தான், மற்றது எதுவும் கிடையாது.
எட்டு. ம்
தன்னுடைய கர்மாவை நான் அனுபவித்தே தீருவேன், நான் அனுபவிச்சுக்கிறேன் என் கர்மாவை, என்னை யாரும் தடுக்காதீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த இன்ஃபினிட்டியோடைய ஒரு நிமித்த பலனா நான் பார்க்கிறேன்.
ம் ம்
அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, எல்லாரும் சொல்றதையும் கேட்டுக்கிட்டு தான் எடுக்கிற முடிவு தான் எடுக்கும் இந்த கும்பம். அது நல்லதா இருந்தா யோசிக்கும், தீயதா இருந்தா இந்த காதுல விட்டு போயிடும். ஸோ அப்ப என்னன்னா இந்த கும்பத்துக்கு நாம் என்ன சொல்ல போறோம்னா, எட்டு அப்படின்ற ஒரு இன்ஃபினிட்டியோடைய கதை உள்ள வந்ததுனால இன்ஃபினிட்டின்னு வந்துச்சு சார். அதை நம்ம வெர்டிகலா போட்டு பலன்னு சொல்றோம். இப்போ நிமித்த பலனை அப்படியே கொஞ்சம் மாத்துறோம்.
ம்
என்ன பண்றோம் அப்படின்னா, எட்டுனாலே என்ன, பூமிக்கு கீழே உள்ளது.
ம்
ஆராய்ச்சி செய்யக்கூடியது. இப்போ இந்த எட்டு என்று கும்பத்துக்கு வந்ததால் நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறோம். கும்ப ராசி யாராக இருந்தாலும் லக்னாதிபதி வக்ரம் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னெண்டுன்னா காலு சார்.
ம்.
லக்னாதிபதி என்பது ராசி, அவங்களே கும்பராசிக்காரங்க. ரெண்டாம் இடத்துல வக்ரமாயி ராசியும் பார்க்கிறாரு, பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்படியே பார்த்தா கன்னியை பார்க்கிறாரு, எட்டாம் இடம். அப்படியே பார்த்தா ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். இதெல்லாம் கனெக்ஷன் பண்ணி இந்த இன்ஃபினிட்டியில ஒரு பலன் எடுத்தா, நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், எட்டாம் தேதி பிறந்தவர்கள், சனி நட்சத்திரத்தில பிறந்தவர்கள், சனிக்கிழமையில பிறந்தவங்களுக்கெல்லாம் திருவண்ணாமலையில ஒரு இயற்கையாவே ஈர்ப்பு இருக்கும். அவங்க திருவண்ணாமலைக்கு போறாங்களோ இல்லையோ, ஆனா திருவண்ணாமலை சிவன் மேல ஒரு கிரிவலத்து மேல ஒரு மோகமும் ஈர்ப்பும் உண்டு. இவங்கெல்லாம் எப்படி திருவண்ணாமலைக்கு போவாங்கன்னா, இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க, எட்டாம் தேதி பிறந்தவங்களாம் கிரிவலம், ஆஹ் சனி நட்சத்திரத்துல பிறந்தவங்களாம் எப்படி கிரிவலம் போவாங்கன்னா, பௌர்ணமிக்கு போக மாட்டாங்க.
சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அது முக்கியம்.
சாதாரண நாள்ல போயிட்டு ஃபீல் பண்ணி சுத்தணும்னு நினைப்பாங்க சார்.
ம். ம்.
ஃபீல் பண்ணி சுத்தணும், அந்த கிரிவலத்தை ஃபீல் பண்ணுவாங்க, அப்படியே உணர்வாங்க.
கால் வலி பின்னிரும் சார் இந்த எட்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு.
ஏன்னா பன்னெண்டாம் இடத்த வக்ரசனி பாக்குறாரு. அப்ப காலுக்கு நீ வேலை கொடுக்கணும்.
ம்.
ராசினாதான் வக்ரம் ஆயிட்டாரு, நீயே வக்ரம் ஆயிட்ட. எட்டாம் இடத்தை வேற பாக்குறாரு சார். எட்டு என்பது மறைவிடம் சார். நீ போயிட்டு அந்தி சாய்ந்த பொழுதில் சூரியன் அஸ்தமனமான பிறகு, இன்னைக்கெல்லாம் வந்து பௌர்ணமிக்கு மட்டும் கிடையாது சார், எல்லா நாள்லையும் கிரிவலம் சுத்துறோம்
ம். ஆமாம் சார், ஆமாம்.
சார். பருவதமலை வரைக்கும் ஒரு வேலையா போறேன். சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, ஜவ்வாது மலையை பார்த்துட்டு அப்படியே திருவண்ணாமலைக்கு போறோம். டைம் ஆச்சு, ஜவ்வாது மலை போக முடியல, திருவண்ணாமலைக்கு போறோம் சார். இந்த கிரிவலம் போற கூட்டத்தை பார்த்து மிரண்டுட்டேன். அன்னைக்கு ஒண்ணுமே இல்லை சார். பௌர்ணமியில சாதாரண ஒரு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு இருபது பத்து வருஷத்துக்கு முன்னாடி பௌர்ணமியில எவ்வளவு கூட்டம் போயிருக்குமோ அந்த கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை வருது சார்.
ம்.
அவர்கள் கும்பராசி யாரா வேணாலும் இருக்கும், அனைவரும் கிரிவலம் போங்க சார். இந்த வக்ர சனி முடிகிற வரைக்கும் போயிட்டே இருக்கணுமானா ஒரே ஒரு வாட்டி போயிட்டு, முடிந்தால் மாதம் ஒரு வாட்டி. அஞ்சு மாசம் இந்த வக்ர சனி இருக்க போறாரு.
ம்.
ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மாசம் ஒரு நாள். நீங்க பிறந்த கிழமை அன்று,
ஓ. ம்.
நீங்க திங்கக்கிழமை போந்தீங்களா புதன் சார், நான் பிறந்த கிழமை என்னைக்கு போக முடியாது சார், ஆஃபீஸ் இருக்கு, வீக்கெண்டு போகலாமா? தாராளமாக போங்க. முடியாத பட்சத்தில் வீக்கெண்டு தாராளமாக போங்க. உங்க வாழ்க்கை, ஏன்னா கிரிவலம் எங்க தொடங்குறீங்களோ அங்கேயே முடியும்.
ம்.
ராஜகோபுரத்தில் தொடங்குனீங்கன்னா ராஜகோபுரத்தில் தான் முடிக்கணும்.
ஓ, அந்த இன்ஃபினிட்டி அப்படி வருது உங்களுக்கு.
அந்த எட்டை நீ இப்படி முடிக்க சொல்றேன் சார்.
ஆ ஆ.
தொடங்க நேரத்துல முடி, காலுக்கு வேலை கொடு. எட்டு, எட்டாம் இடம் வேலை செய்யட்டும். இடுப்பு வலிக்கும் சார், இடுப்பு வலிக்கும்
இடுப்பு வலிக்கும். இந்த எட்டாம் நம்பர் போகிறவங்கள கிருகிருன்னு வந்துடும் சில பேர்த்துக்கெல்லாம்.
சரிங்களா? எட்டாம் இடம் லக்னாதிபதி வக்ரம். கண்டிப்பா இது இந்த திருவண்ணாமலை எட்டுனாலே எட்டை ரொம்ப நேசிக்கிறவன் சிவன் சார்.
ம்.
எட்டாம் நம்பரை நேசிக்கிறவர் சிவன் தான். நம்ம சிவனும் சூரியனும் சனியும் பகை பகை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், கிடையாது. எட்டு மேல அவ்வளோ அளப்பரியாத ஒரு ஈர்ப்பு வந்து சிவனுக்கு உண்டு. அதே மாதிரி எட்டுல பிறந்தவங்களுக்கும் சனிக்கிழமையில பிறந்தவங்களுக்கும் சனியோடைய ஆதிக்கத்துல இருக்கவங்களும் லக்னத்தை சனி பார்ப்பவர்கள், லக்னாதிபதியை சனி பார்ப்பவர்கள், சனியும் லக்னாதிபதியும் சேர்ந்தவர்கள், சனியுடைய வீட்டில் மகரம் கும்பத்தில் பிறந்தவர்கள், அங்கே லக்னாதிபதி போய் இருப்பவர்கள், மகர லக்னம் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் திருவண்ணாமலை மேலே ஒரு அளப்பரியாத மோகம் இருப்பதை நான் சேலஞ்ச் பண்ணி சவால் பண்ணி சொல்ல முடியும் சார். இது ரொம்ப வருஷமா நான் பார்த்துட்டு வரேன், இன்னைக்கு நேரத்தில் இல்லை, ரொம்ப வருஷமா பார்க்குறேன்.
ம். ம்.
அப்போ இந்த கும்பராசி தொடங்கிய இடத்தில் முடிக்கக்கூடிய அந்த ஒரு இன்ஃபினிட்டி மாதிரி ஒரு, அது ஒரு வட்டம் நம்ம சொல்லுவோம் சார். ஆனால் அது ஒரு ரவுண்ட் ஷேப் கிடையாது சார். திருவண்ணாமலை ஒரு ரவுண்டு கிடையாது. அது வந்து ஒரு அப்படியே நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அப்படியே வளைந்து நெளிந்து போய் அது அடி அண்ணாமலையில திரும்பி மறுபடியும் குபேரலிங்க தாண்ட ஒரு திரும்பி திரும்பி ஈசானிலிங்க தாண்ட ஒன்று வந்து ஒரு அன்ஷேப்ல வரும்.
ம். ம்.
அது ஒரு ஒரு ஷேப் இல்லாத ஒரு அன்ஷேப்ல வரும்.
ம். ம்.
தொடங்கிய இடத்தில் முடித்து நீங்க பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடத்தை வேலை செய்யுங்க, ஐந்தாம் இடத்தையும் வேலை செய்யுது. தன் சனி தன் வக்ர பார்வையால் மிதுனத்தை பார்க்குது. அது ராசிநாதனுக்கு ஐந்தாம் இடமா வருகிறது. ஐந்து என்னும் போதே அங்களோட உங்களுடைய மனம் தெளிவடையும், பெரிய மாற்றம் ஏற்பட்டே தீரும். இவ்வளோ தூரம் பேசும்போது நம்ம எண்களை பத்தி பேசவே இல்லை. ஆனா கும்பன் வரும்போது எட்டுன்றது உள்ள வந்துருச்சு.
ம். ம்.
இந்த எட்டுன்றது உள்ள வந்ததுனால கும்பத்துக்கு ஒரு இயற்கையான குணம் உண்டு, தான் பிடித்த முயலுக்கு காலே இல்லை அப்படின்னு சொன்னாலும் நம்ம ஏத்துன்னு தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா எட்டு வந்து பிடிவாதம் ஜாஸ்தி.
ம்.
சரி, அவங்களுடைய கொள்கையில சரின்னு ஒண்ணு பட்டுருச்சுன்னா அது சரிதான், நீ சொன்னா நான் மாத்திக்க மாட்டேன், எனக்கு அது சரின்னா சரிதான் அப்படின்னு ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்கக்கூடியது. ஏன்னா சனினா ஸ்ட்ராங்கு சார். சார் இன்னைக்கு பேட்டா செருப்பு ஏன் ஸ்ட்ராங்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேட்டாவோட நியூமராலஜி நம்பர் வந்து எட்டு.
ம். ம்.
பேட்டானா பீனா ரெண்டு, ரெண்டு ஏ வரும், ரெண்டு இது நாலாயிடுச்சு, ஏ ஒரு ஒண்ணு, இந்த ஒண்ணு, பி ஒரு ரெண்டு, ரெண்டு நாலா டீனா நாலு, பேட்டானா எட்டு சார்.
ம். ம். ஆமா, ஏ ஒன்று, இந்த ஏ ஒன்று. ம். ம்.
அதனாலதான் கிரியாத ஸ்ட்ராங்கா இன்னும் இன்னைக்குமே பேட்டா வந்து செருப்புனா நம்ம அறக்கூடாதுன்னு தானே நினைப்போம்.
ஆமா, ஆமா.
பேட்டானா எட்டு இல்ல, எட்டு எப்படி சனிலாம் ஸ்ட்ராங் இல்ல, கிழியாதுல, அறாதுல, அதனாலதான் பேட்டா செருப்பு உறுதியா இருக்கு சார்.
ம்.
நியூமராலஜி எப்படி வேலை செய்து பாருங்க.
ம்.
நான் நின்று அடையாறுல நின்று பேட்டா ஷோரூமுக்கு வாஸ்து எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது பேட்டாக்கு நியூமராலஜி என்ன வருதுன்னு பார்த்து, இதனாலதான் நீங்க இவ்வளவு வருஷமா உறுதியா இருக்கியான்னு நான் கேட்டேன். எந்த இடத்துக்கு ஒரு பானிபூரி கடைக்கு போனா கூட அங்க நான் வந்து ஒரு ஜோதிடத்தையோ ஒரு வாஸ்தையோ ஒரு நியூமராலஜியோ பார்க்கக்கூடிய குணம் எனக்கு உண்டு.
ம்.
அதனால சொல்றேன்.
ம்.
அப்போ இவ்வளவு ராசிக்கு பேசும்போது நம்ம எண்களை பத்தி பேசவில்லை. கும்பம் என்று வரும்போது இந்த இயற்கை எட்டு என்ற ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வந்தது எதுக்குன்னா, பிடிவாதக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, இறைவன் சொன்ன மாட்டேன் கேட்பாங்க.
ம்.
ம்.
இறைவன் டைரக்டா ஒரு விஷயத்த சொன்னா கேட்பாங்க, மற்றபடி எதுக்கும் இது அசையாது, எதுலையும் அசைக்க முடியாது. ஏன்னா சனினாலே சோம்பல் மந்தம் சார். அதே ஈக்குவலா ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம், பிடிவாதம் ஸ்ட்ராங்கு, எடுத்த விஷயத்துல உறுதியான ஆளு, தப்ப மட்டுமே கண்டுபிடிப்பான். ஒருத்தன் எவ்வளவு பெரிய ஆளா வரணும், எவ்வளவு நுணுக்கமா கூட தப்பு செய், கும்பராசிகரன் உள்ள விட்டு அவன் திருடனா நல்லவனா கண்டுபிடிச்சிருவான்.
ம்.
அந்த சனியோ சனின்னா ரிசர்ச் ஆராய்ச்சி, திருடனை கண்டுபிடிக்கக்கூடிய குணம் உண்டு.
ம்.
ஆனால் உங்களுக்கு இயற்கையாகவே திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய உண்ணாமலை அம்மனுடைய அனுகிரகம் இருப்பதனால் சார், திருவண்ணாமலை மாவட்டத்துல பாருங்க பால் பிசினஸ் ஜாஸ்தி.
ம்.
ஏன் என்றால் இந்த விஷயத்தை கும்பராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய சனி வக்ரத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், இப்போ கரூர்ல பாத்தீங்கன்னா லாரி பிசினஸ் ஜாஸ்தி, நாமக்கல்ல பார்த்தா டிரைவர்.
ம்.
இதில் பத்தி நம்ம நிச்சயமா நான் ஒரு விஷயம் விளக்கே ஆகணும்.
ம்.
இப்ப ஷார்ட்டா சொல்லி முடிச்சிடுறேன்.
ம்.
உண்ணாமுலை அப்படின்னா அம்பாளுடைய மார்பகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாலை சிவனும் மகனும் அருந்தவில்லை, அதனால் அது உண்ணாமுலையாக மாறியது.
ம். ம். ம்.
அந்த உண்ணாமுலையாக மாறியதால் அங்க சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு. அதனாலதான் பௌர்ணமியில கிரிவலம் சுத்தினா அந்த மாவட்டம் ஃபுல்லாவே சொசைட்டியும் பாலு விவசாயம் ஜாஸ்தி.
ம்.
சந்திரனுடைய முழுக்க ஆதிக்கம் உள்ள ஒரு இடம் திருவண்ணாமலை.
ம்.
அதை கிரி என்பதனால் நம் மலை என்று சொல்லுவோம், செவ்வாய் என்று சொல்லுவோம். ஆனால் முழுக்க முழுக்க சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு இடம் திருவண்ணாமலை. உண்ணாமுலை, மகனும் அருந்தவில்லை பாலை, சிவனும் அருந்தவில்லை. உண்ணாமுலை என்பது அந்த அம்பாள் மார்பகத்தில் இருக்கும் பாலை யாரும் அருந்தாதனால் அந்த பாலுடைய தாக்கம் சந்திரனாக மாறி மாவட்டம் முழுவதும் பால் பிசினஸ் விவசாயம் மாறிடுச்சு சார்.
ம். ம்.
இதான் உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது.
ம்.
அதுல எந்த விதமான அப்ப சந்திரன் என்பது கும்பத்துக்கு ஆறாம் இடமா வருது, கடகத்துக்கு.
கடகத்தில்.
அந்த இடத்தில் நீங்கள் சுற்றுவது, விரயம் செய்வது, நடப்பது, உங்களை வருத்தி கொள்வது அனைத்துமே ஏழுக்கு பன்னெண்டு சார், அஞ்சுக்கு ரெண்டு, ரெண்டுமே வேலை செய்யும்.
ம்.
நிச்சயமாக உங்களுடைய கர்மா கண்டிப்பாக அந்த இடத்துல கும்பராசிக்காரர்களுக்கு தீரும் சார்.
ம். ம்.
சார் ஒருத்தனுக்கு பிரச்சனை எங்கிருந்து வரும் தெரியுங்களா? ஏழாம் இடத்துல தான் வரும்.
ம். அது தீர்வு அங்கதானே இருக்கு. பிரச்சனை அங்கதான் இருக்கு, தீர்வு அங்கதானே இருக்கு. ஏழு தான் இருக்கு.
அந்த ஏழாம் இடத்துல இருந்து வர பிரச்சனையை கட் பண்ணி ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க, ஏழுக்கு பன்னெண்டு விரயத்தை செய்யணும்.
ஆ ஆ ஆ.
அது நம்மளுக்கு ஆறா வரும்,
ஆமா, ஏழுக்கு பன்னெண்டு ஆறு.
ஆறா வரும்.
ம்.
ஏழுக்கு சார் ஒண்ணு உங்க ஃப்ரெண்டுக்கு நீ மெடிக்கல் செலவு பாரு, உனக்கு கடன் அடைஞ்சிரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
அதான் உண்மையும் கூட, அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது இல்லை.
ம்.
இல்லைன்னா ஏழுக்கு பன்னெண்டு என்பது எப்பொழுதெல்லாம் நீ ஆறாம் இடத்தை வேலை செய்கிறாயோ, ஆறாம் இடத்தை எப்பெல்லாம் நீ டச் பண்றியோ அப்பெல்லாம் அது ஏழுக்கு பன்னெண்டா வேலை செய்யும்.
ம். ம்.
ம்.
அஞ்சுக்கு ரெண்டா வேலை செய்யும்.
ம்.
இந்த கான்செப்டை எடுத்துக்கணும் சார். அது கும்பத்துக்கு ஆறாம் இடம் என்பது கடகம், காலபுருஷனுக்கு நாலாம் இடம். கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த வக்ர சனி பயிற்சி காலகட்டத்திலே திருவண்ணாமலையை சுற்றி வாருங்கள். தொடங்கின இடத்திலே முடிங்க. நான் ராஜகோபுரத்தில் தொடங்கிட்டேன், அப்படியே சுத்தின்னு வந்து குபேர லிங்கத்தை தாண்டி அப்படியே இந்த ரோட்ல டிவைடர்ல கற்பூரத்தை ஏற்றிட்டு அப்படியே பஸ் ஏற்றி போயிட்டு, தயவு செஞ்சு யாரும் அந்த மாதிரி பாதியில விட்டுட்டு போகாதீங்க. தொடங்கின இடத்துல முடிங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமாக இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எப்படி நீங்க சுத்தி வரீங்களோ, இந்த முன்னூத்தி அறுபதுக்குள்ளதான் இந்த உலகமே இயங்குது. பன்னெண்டு ராசி, இருபத்தேழு நட்சத்திரம், வானமண்டலம், அது எல்லாமே முன்னூத்தி அறுபது டிகிரி தான் இயங்குது. அது உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். முடிஞ்சா மாசம் ஒரு நாள், முடியலன்னா மாசம் ஒரே மாசம்.
ம்.
அதுவும் நீங்க பிறந்த கிழமை முடியாத பட்சமாக இருந்தால் பிறந்த கிழமை போக முடியல, வீக்கெண்டு போகும்.
நிச்சயமா சார். நீங்க பன்னெண்டை பார்க்குது இல்லையா, அயன சயன போகம் அங்கதான் இருக்கும். இது வரைக்கும் நிம்மதியா தூங்கிட்டு இருந்தவங்களுக்கு ரிவர்ஸ்ல பார்க்கறனால தூக்கம் வராது. இது வரைக்கும் தூக்கமே இல்லாத அவதிப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்ப தூக்கம் வரும். இது எப்படி சார் இருக்க போகுது இந்த பன்னெண்டை பார்க்கறதுனால?
பன்னெண்டாம் இடத்தை வக்ரசனி லக்னாதிபதி வக்ரமாயி பன்னெண்டை பாக்குறார்.
ம்.
பன்னெண்டு என்பது நம்ம நம்மளுடைய முதலீடுன்னு கூட சொல்லலாம் சார்.
ம்.
சேர்த்து வைப்பது முதலீடு சார்.
ம்.
இவ்வளவு நாளா லாக்கர்ல இருக்கிற பணத்தை இவங்க எடுத்து இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு பண்ணுவாங்க, மாட்டிப்பாங்க.
ம். ம்.
இவ்வளவு நாளா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்து லாஸ் ஆனவங்க அதை வைண்ட் அப் பண்ணிட்டு இருக்கிற லாபத்தை எடுத்துப்பாங்க.
ஆ.
எல்லாமே மாறப்போகுது, எல்லாமே மாறப்போகுது, ஏ டு செட் மாறப்போகுது.
ஆமா.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏற்கனவே மேக்சிமம் கும்பராசிக்காரங்களை இந்நேரம் மாட்டிருப்பாங்க சார்.
ம்.
இந்த ஏன்னா பூரட்டாதி கண்டிப்பா கரண்ட்ல மாட்டிருக்கும். கோச்சார ராகு வந்து சந்திரன் மேல போறார், ராகு சந்திரன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த கரெக்டா வக்ரசனை பார்க்கும்போது தயவு செய்து ஷேர் மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்டு, சீட்டு பிடிக்கிறேன் இல்லை சீட்டு போடுறேன், பணம் ஹெல்ப் பண்றேன், நகை ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன் இல்லை ஃப்ரெண்டு நகையை நாங்கள் வாங்கி வச்சேன், கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணேன், கிரெடிட் கார்டு கொடுத்தேன், மாட்டிக்கிட்டீங்கன்னா பன்னெண்டாம் இடம் வச்சு செஞ்சிடும். சிறைவாசம் என்பதே பன்னெண்டு தான்.
ம். ம்.
தேவையில்லாத சோசியல் விஷயத்தை, கட்சி விஷயத்தை பேசுவது இதெல்லாம் வேணாம்.
சோசியல் மீடியால கூட அவங்க பேசக்கூடாது.
சோசியல் மீடியால கூட நீங்க இப்ப அந்த வக்ரசனி பயிற்சி காலத்துல வக்ர சனி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, தூக்கி போய் உள்ள வச்சிருவாரு. தேவையில்லாத வேலையை நீங்கள் பார்க்க கூடாதுன்னா கூடாதுதான்.
நிச்சயமா.
போய் திருவண்ணாமலையில சரணாகதி அடிங்க, வேலை முடிச்சிடும்.
நிச்சயமா. அந்த அஞ்சாவது இடத்தையும் பார்க்கலாம்ல சார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை.
ஆமா ஆமா ஆமா,
இப்பத்தானே முன்னோர்கள் செஞ்ச அந்த பாவங்கள்ல வேலை செய்யாம இருக்கும். அக்ரசனி தான் வேலை செய்ய முடியாது.
பர்ஃபெக்டா வேலை செய்யும்.
ஆ.
தாத்தா செஞ்சு வச்சுட்டு போயிருப்பாரு, ஏதோ ஒண்ணு சம்பந்தமே இல்லாத வந்து அடிக்கும், நம்ம யோசிக்கவே முடியாது, நம்ம பிளான்லயே இருக்காது. அது அந்த மணிவண்ணன் ஒரு படத்துல சொல்லுவாரு, இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அந்த மாதிரி வரும்.
ம். ஆமா.
கொஞ்சம் அதுதான் சார் திருவண்ணாமலையில போய் சரணாகதி
ம். இப்ப உங்களுக்கு இந்த திதி கொடுக்கறதெல்லாம் இப்ப கொடுத்தானே சார் ஆகணும்.
தாராளமா கொடுக்கலாம் சார், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கலாம்.
ம்.
அது பெரிய லெவல் மாற்றத்துக்கு.
நிச்சயமா சார். நிச்சயமா சார். நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்ல சார்.
நன்றி சார்.